கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களுக்குரிய ரிஷபராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் ஆண்டாக அமையும். குரு பகவான் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரை மேஷ ராசியில் இருப்பதால் குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம், ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் பணியிட மாற்றங்களும் கிடைக்கும். மே 1 அன்று குரு பகவான் ரிஷபராசிக்கு வருவதால் உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். அலுவலகங்களில் வேலை செய்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் அனுசரித்து செல்லவும். வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டு உங்கள் வேலையில் மட்டும் முழு கவனத்தை செலுத்தவும். தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கைகூடும். செய்தொழில் மேன்மையடையும். புதிய ஒப்பந்தங்கள் பொருள் வரவை தரும். அவற்றை உரிய நேரத்தில் முடித்து கொடுத்து விட்டு நீங்கள் நற்பெயர் வாங்க முயற்சி செய்வீர்கள். தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் யாவும் இனிதே நடைபெறும். புத்திரர்களால் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சனி பகவான் உங்களுக்கு அபரிமிதமான யோகத்தை தருவார். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். தென்கிழக்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வரும். மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் செயல்பட்டு பெற்றோர்களால் ஆசிரியர்களாலும் பாராட்டப்படுவார்கள். சிலருக்கு பல்கலைக்கழக விருதுகள் கிடைக்கும். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜவுளி, நகை வியாபாரம் மிகுந்த சிறப்பை தரும். சினிமா கலைஞர்கள், கட்டடப் பொறியாளர்கள், இசைஞானிகள், நடனக் கலைஞர்கள் சிறப்படைவார்கள். அரசியலில் பல்வேறு திருப்பங்கள் இருக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வருவீர்கள். பணம், புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு இது மிகவும் யோகமான ஒரு ஆண்டாக அமையும். பொது வாழ்வில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எழுத்துத்துறை கை கொடுக்கும். அழகு நிலையங்களை நடத்துபவர்கள், கணிப்பொறியாளர்கள், தொலைத்தொடர்பு பணியாளர்கள் சிறப்படைவார்கள். வழக்குகள் வெற்றி தரும். எதிரிகள் பலம் குறையும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். ரிஷபராசி.